அதாவது தொழிலை தாண்டி மக்கள் சிந்திக்கணும். நீங்கள் செய்கிற தொழிலை பற்றி மட்டுமே சிந்திக்கிற மாதிரி தான் இப்போ இருக்குது. ஏன்னா தொழிலை செய்கிறதுக்கு உங்களுக்கு நேரங்க, ஒரு இவ்வளோ நேரம் தான் வேலை செய்யணும், வேலை நேரம் ஆறு மணி நேரம் அல்லது எட்டு மணி நேரம்னு சொல்லிட்டு எந்த கட்டுப்பாடுமே இல்லை, எந்த கட்டுப்பாடுமே இல்லை. அதனால் என்ன பண்ணுறாங்க மக்கள் பெரும்பாலான நேரம் பணத்தை சம்பாதிக்கிற வேலையிலே ஈடுபட்டுட்டு இருக்காங்க. அதனால் தொழிலை தாண்டி அவங்க சிந்திக்கவே மாட்டேங்கிறாங்க. தொழிலை பற்றி தான் எப்போதும் சிந்திக்கிறாங்க. எப்படி பணத்தை சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற முயற்சியிலே எப்போதும் மக்கள் ஈடுபட்டுகிட்டே இருக்காங்க. ஒரு தொழிலை தாண்டி நீங்கள் நிறைய விஷயங்களில் யோசிக்க வேண்டியிருக்கு. ஒரு குடும்பத்தோடு எப்படி நேரத்தை செலவிடணும், மனைவிக்கு எப்படி உதவியாக இருப்பது, கணவனுக்கு எப்படி உதவியாக இருப்பது, குடும்பத்தினர் முதியவர்களோடு எப்படி பேசுவது, குழந்தைகளுடன் பேசுவது, பழகுவது, விளையாடுவது, அப்புறம் காதலிப்பது, நட்பு, விளையாட்டு, இப்படி ஆடுதல், பாடல், ஓவியம் வரைவது, கவிதை எழுதுவது, இப்படின்னு உடல் ஆரோக்கியத்திற்கு நேரத்தை செலவிடுவது, இப்படி உடல் ஆரோக்கியம் அது சம்மந்தமாக, அப்புறம் உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையான மருத்துவ குணமுள்ள உணவுகள் பற்றிய விழிப்புணர்வு, இது பற்றி மக்கள் நிறைய ஒரு தொழிலை தாண்டி சிந்திக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. அப்போ தான் பகுத்தறிவுங்கிறதே வரும். ஏன் மக்கள் இவ்வளோ முன்னேறினாலும் முட்டாளாகவே இருக்காங்க, மூட நம்பிக்கையில் ஏன் ஊறி போயிருக்காங்க, இன்னும் இந்த இந்து முஸ்லீம் சொல்லிட்டு கடவுள் நம்பிக்கையில் ஏன் ஊறி போய் கிடக்குறாங்க, ஏன் பகுத்தறிவு வரமாட்டேங்குது அப்படின்னா அவங்க தொழிலை பற்றி மட்டும்தான் யோசிக்கிறாங்க, பணத்தை சம்பாதிக்கிற மட்டும்தான், அதை பற்றி மட்டும் தான் யோசிக்கிறாங்க. எப்போதும் அதை பற்றிய சிந்தனையிலே இருக்காங்க. அதைத்தான் இவங்க லட்சியமாகவே வச்சுருக்காங்க. நான் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும்னா என்ன அர்த்தம்? அது அது மூலமாக நீங்கள் நிறைய பணம் சம்பாதிக்க போகிறீங்க, அதில் நீங்கள் பெரிய உங்கள் தொழிலில் நீங்கள் பெரிய ஆளாக போகிறீங்க. ஆனால் நீங்கள் தொழிலில் மட்டும் பெரிய ஆளாகிட்டா அதுவே வாழ்க்கை ஆகிடுமா? உங்கள் உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு ஒரு பங்களிப்பு இருக்குது. ஒரு குடும்பத்தில் நீங்கள் ஒரு சிறந்தவராக இருக்கணும், உங்கள் மனைவிக்கு நீங்கள் ஒரு சிறந்த கணவராக இருக்கணும், அதற்கு நீங்கள் உடற்பயிற்சி செய்யணும், ஒழுங்காக தாம்பத்தியத்தில் ஈடுபடணும், அந்த மாதிரி நிறைய உதவி செய்யணும், அதுக்கு நேரத்தை செலவழிக்கணும். ஒரு கணவன் தனது மனைவிகிட்ட வந்து ஒரு பணிவாவோ அல்லது ஒரு அன்போடு நடந்துக்கணும், அதை நிரூபிக்கிறதுக்கு நேரம் வேணும், அதுக்காக நேரம் ஒதுக்கப்பட வேண்டும். இப்படி ஒரு தொழிலை தாண்டி மக்கள் ஒரு முதிய அவங்க வீட்டு அப்பா அம்மா கிட்ட எப்படி பணிவாக நடந்துக்கிறது, நேரத்தை ஒதுக்கணும், குழந்தைகள்கிட்ட எப்படி அன்பாக அதுக்கு நேரத்தை ஒதுக்கணும். அப்போ தான் ஒரு பகுத்தறிவு என்பது வளரும். ஏன் மக்கள் மூட நம்பிக்கையில் ஊறி போயிருக்காங்கன்னா தொழிலை பற்றி மட்டும்தான் யோசிக்கிறாங்க, எப்போவும் பணத்தை சம்பாதிக்கிறதுலே குறியாக இருக்காங்க, அதுக்காகவே நேரத்தை செலவிடுறாங்க. ஒரு ஆறு மணி நேரம் தான் வேலை பார்க்கணும், வேலை பார்க்குற நேரம் அவர் காலைல ஏழு மணிலேருந்து ஒரு மணி வரை, அதற்கு மேலே யாரும் எந்த வேலையும் பார்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கட்டாய சட்டம் இங்கே இல்லை. அந்த சட்டத்தை கடுமையாக கடை க கடைபிடிக்கிற ஒரு நடைமுறை இங்கே இல்லை. அதனால் மக்கள் எப்போ பார்த்தாலும் தொழில் தொழில் தொழில், பணம் பணம் பணம்னு பற்றி யோசிச்சுட்டே இருக்காங்க. அதனால தான் மக்களுக்கு மூட நம்பிக்கைகள் இவ்வளோ முன்னேறினாலும் அது அதிகமாகிட்டே போகுது. பகுத்தறிவு என்பது வளரவே இல்லை. இப்போ நானே நானே எனது தொழில் வந்து வேறையாக இருக்குது. அப்போ நான் என்னுடைய தொழில் என்பது வேறு, நான் பணத்தை சம்பாதிக்கிறக்காக இந்த வேலையை நான் பார்க்கல, வேறு ஒரு வேலையை நான் பார்த்துட்ருக்கேன் உண்மையில் சொல்லப்போனால். அப்போ நான் அந்த வேலையை நான் முழு நேரமும் பார்த்துக்கிட்டே இருந்தால், என்னுடைய கவனம் பணத்தை சம்பாதிப்பதிலே முழு நேரமும் இருந்திருந்தால் நான் இந்த மாதிரிலாம் பேச முடியாது. இந்த மாதிரியான ஒரு அறிவு எனக்கு எனக்குள்ளே இருக்குங்கிறதையும் என்னால் தெரிஞ்சிக்க முடியாது. அப்படி தான் நான் ரொம்ப ஏமாந்து போயிட்டேன். பணத்தை தேடி தேடி ஓடி ஓடி போய் எனது ஆழ்மன உணர்வுகளை நானே புறக்கணித்து விட்டேன், அலட்சியம் செய்து விட்டேன். இப்படி தான் எல்லாருமே பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே அறிவு என்பது இருக்குது, பகுத்தறிவு என்பது இருக்குது. பணத்தை தேடுகிற ஓடுகிற அவசரத்தில் இந்த மாதிரி ஒரு பகுத்தறிவை புறக்கணித்து விடுகிறார்கள். பணத்தை தவிர, பணத்தை சம்பாதிப்பதை தவிர பிற விஷயங்களை வந்து பிற விஷயங்கள் பற்றி முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல, நேரம் ஒதுக்கிறதில்ல, அது பற்றிய அறிவை தேடுவதில்லை, அது பற்றிய கவலை எதுவும் படுவதில்லை. பணத்தை சம்பாதிச்சுட்டு பெரிய வீடு கட்டணும், நிறைய நிலங்களை வாங்கணும், நல்ல ம நல்ல உணவு, நல்ல மாமிச உணவுகளை சாப்பிட்ணும், மலிவான உணவுகளை சமைச்சு சாப்பிட்ணும், ம ம நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்ணும். இதுதான் வந்து இதை இதில் தான் மக்கள் குறியாக இருக்காங்க. ஒரு அதை தாண்டி, ஒரு தொழிலை தாண்டி அவர்கள் தங்களுடைய அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும், அதற்காக நேரம் செலவிட வேண்டும், குடும்பத்தோடு நேரம் செலவிடணும், விளையாடணும், அந்த மாதிரி எதுவுமே இங்கே இல்லை. எல்லாருமே தனித்தனியாக இருக்காங்க. அதனால் நீங்கள் நினச்சா கூட யார்கிட்டையும் போய் நீங்கள் குடும்பத்தோடு கூட நேரத்தை செலவிட முடியாது. ஏன்னா ஏன்னா ஒரு குடும்பத்தில் உள்ள எல்லாருமே மொபைல் ஃபோனை கையில் வச்சுக்கிட்டு ஏதோ பண்ணிகிட்ருக்காங்க, அவங்க பார்த்துட்ருக்காங்க. எல்லாருமே தனித்தனியாக இருக்காங்க. நீங்கள் யார்கிட்டையும் போய் பேசுனீங்கன்னா உங்களை இடையூறாக நினைப்பாங்க. அதனால் மூட நம்பிக்கைகள் ஏன் வந்ததுன்னா, ஒரு தொழிலை தாண்டி மக்கள் வேறு எதை பற்றியும் யோசிக்க மாட்டேங்கிறாங்க. தொழிலை தாண்டி நிறைய விஷயம், தொழிலுங்கிறது வாழ்க்கையில் ஒரு பிரிவு தான். ஆனால் அதை தாண்டி வாழ்க்கையில் நிறைய விஷயம் இருக்குது. விளையாட்டு இருக்குது, ஆடல் பாடல் கவிதை, அப்புறம் வந்து உடற்பயிற்சி, அப்புறம் வந்து காதலிப்பது, தாம்பத்திய உறவு, அல்லது குடும்பத்தினருடைய குழந்தைகளுக்கு நேரத்தை செலவிடுவது, முதியோர்களுடன் நேரத்தை அப்பா அம்மாவுக்கு பணிவிடை செய்வது, இப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் இருக்குது. உடற்பயிற்சி, விளையாட்டு, நண்பர்கள், பக்கத்து வீட்டு பக்கத்து வீட்டு அது அந்த மாதிரி பக்கத்து வீட்டுக்காரங்களோட பழகுவது, நேரத்தை நட்பை வளர்த்து கொள்வது, ஒரு பண எதிர்பார்ப்பை எதிர்பார்ப்பு இல்லாமல் அன்பை எதிர்பார்த்து பேசுகிற நடைமுறை இங்கே இல்லை. பணத்தை உள்நோக்கமாக கொண்டு இங்கே பேசி கொண்டு வருகிறார்கள். அதனால தான் மூட நம்பிக்கைகள் அதிகரித்து போனதுக்கு இதுதான் காரணம். அன்பை எதிர்பார்த்து பேசியிருந்தாங்கன்னா அப்போ வந்து அப்போ தான் பகுத்தறிவு வளரும். ஒரு தொழிலை தாண்டி பேசுவாங்க, நிறைய விஷயத்த பேசுவாங்க. அதற்கு இங்கு எந்த ஒரு அதற்கு இங்கு எந்த வாய்ப்புமே இல்லை. இங்கே வந்து சட்டம் என்பது நீங்கள் எட்டு மணி நேரம் தான் வேலை, இல்லை ஆறு மணி நேரம் தான் வேலை, கண்டிப்பாக அதை பின்பற்றணும், அதன் பிறகு யாருமே வேலை செய்யக்கூடாது அப்படின்னு எந்த சட்டமும் இல்லை. நீ பள்ளிக்கூடத்துக்கு போனாலும் படிக்கணும், வீட்டுக்கு வந்தாலும் படிக்கணும். ஒரு ப அந்த அந்த சின்ன வயசில் அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். நீ பள்ளிக்கூடத்துலேயும் படிக்கணும், எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் படிக்கணும், அப்புறம் வீட்டுக்கு வந்த பிறகும் படிக்கணும், டியூஷன் டியூஷன், அப்புறம் காலையில் எழுப்பி விட்ருவாங்க, படி படி படி. என்ன இது கொடுமை. அதனால தான் மக்களுக்கு மூட நம்பிக்கை ஏன் வளர்ந்துச்சுன்னா, படிப்பை தவிர பணத்தை தவிர வேறு மற்ற எந்த விஷயமும் வந்து அவங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு ஆகிப்போச்சு.